லூக்கா நற்செய்தி அதிகாரம் 6 இறைவார்த்தை 43. கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை. இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு மரம் நல்ல மரமா கெட்ட மரமா என்பதை எப்படி அறிவது? அதனுடைய பழங்களை வைத்து அறியலாம். பழங்கள் இனிப்பாக இருக்கிறதா, புளிப்பாக இருக்கிறதா? புளிப்பாக இருந்தால் கெட்ட மரம், இனிப்பாக இருந்தால் நல்ல மரம். அதே போலத்தான் நம்முடைய செயல்கள், நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய வாழ்வு பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதா? தாவீதுக்கு மகன்கள் இருக்கின்றார்கள். அப்சலோம், அம்னோன், அதோனிஜா என்று மகன்கள் இருந்தாலும் தன்னுடைய அரசாட்சியை, ராஜ பதவியை யாருக்கு கொடுக்கிறார்? தன்னுடைய இளைய மகன் சாலமோனுக்கு கொடுக்கிறார். வேறு யாருக்கும் கொடுக்கவில்லை. ஏனென்றால் தாவீது சாலமோனிடம் நல்ல கனிகளை பார்க்கின்றார். சாலமோன் ஜெபிக்கிறவராக இருக்கிறார். சாலமோன் இறை வார்த்தைக்கு ஏற்றபடி வாழ்கிறவராக இருக்கிறார். சாலமோன் தீமையை விட்டு விலகி வாழ்கிறவராக இருக்கின்றார். சாலமோன் சிறு வயதாக இருந்தாலும் கடவுள் பயத்தோடு வாழ்கின்றார், நல்லவனாக இருக்கிறார் என்பதை தாவீது கண்டுகொண்டார். அதனால்தான் வேறு யாருக்கும் அந்த மூத்த மகன்களுக்கு அரச பதவியை கொடுக்கவில்லை, மாறாக சாலமோனுக்கு கொடுக்கிறார், நல்ல கனிகளை பார்த்து. அதே போல கடவுள் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நம்மிடமிருந்தும் நல்ல கனிகள் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வு, நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய செயல்கள் எல்லாம் நல்லவையாக கடவுளுக்கு ஏற்றவாறு இருக்கும் பொழுதுதான் நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். ஆக இறை பயத்தோடு வாழ்வோம், இறை வார்த்தையின்படி வாழ்வோம், எல்லோருக்காகவும் ஜெபிப்போம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். எவ்வாறு சாலமோன் தந்தையை தாவீதை மகிழ்ச்சிப்படுத்தினாரோ, நாமும் இயேசுவை நம்முடைய வாழ்வு மூலமாக மகிழ்ச்சிப்படுத்துவோம். இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.